வணக்கம் உறவுகளே. பிரான்ஸ்ல வந்து அண்மையில மாணிக்க பிள்ளையார், அதாவது பாரிஸ்ல வந்து மாணிக்க பிள்ளையார் கோயில்ல திருவிழா நடைபெற்றிருந்தது. அவருடைய வீடியோக்கள் எல்லாம் வந்து தமிழர்கள் எடுத்து பரப்பியிருந்தார்கள். எங்களுக்கு பெரிய ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் வந்து நாங்கள் கண்ணாலேயே பார்த்தோம். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, உலகத்தின் மிக பெரும் பணக்காரராக இருக்கின்ற எலான் மஸ்க் வந்து அதிகமாக பகிர்கின்ற ஒரு ஐடி ஒன்று. அதாவது இந்த வந்து சமூகத்தில் நடக்கிற விடயங்களை வந்து சுட்டி காட்டுற ஒரு ஐடி. அந்த ஐடியில இந்த பாரிஸ் தமிழர்கள் மாணிக்க பிள்ளையார் கோயில்ல நடந்த தேங்காய் உடைக்கிற அந்த வீடியோ, தமிழர்கள் தான் சேர்ந்து தேங்காய் உடைக்கிற வீடியோ வந்து பகிரப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட 12 மில்லியன் பேர் வந்து அதை பார்த்திருக்கிறார்கள். முக்கியமா முழு பேருமே வெள்ளையர்கள் சொல்லணும். அந்த ஐடி வந்து முழுமையாக வெள்ளையர்களுக்குரிய ஒரு ஐடி தான். ஐரோப்பா, அமெரிக்கா, கனடாவை சேர்ந்த வெள்ளை இனத்தவர்கள் தான் அந்த ஐடியை இயக்குகிறார்கள். முழுக்க அவர்கள் தான் இருக்கிறார்கள். அவர்கள் சம்பந்தப்பட்ட விடயங்கள் தான் வந்து அதுல வந்து பகிரப்பட்டு கொண்டே இருக்கும். உலகின் முதல் பணக்காரன் வந்து அதை அடிக்கடி அப்படியான பதிவுகளை அடிக்கடி ஷேர் பண்ணி கொண்டிருப்பார். அப்ப இங்க பார்த்தால் என்ன அப்படின்னு மாணிக்க பிள்ளையார் கோயில்ல தேங்காய் உடைக்கிறது. சரி, ஒரு நல்ல விஷயம் தான். ஒரு ஹெடிங்கை போய் பார்த்தா வந்து மூச்சை இழுத்து போட்டுச்சு. என்னன்னு சொல்லி சொன்னா, இங்கேயும் வந்துட்டார்கள். பாரிஸ் பாரிஸ் மாதிரி இல்ல, பாரிஸ் பழைய பாரிஸ் இல்ல, இந்த இவர்கள் இந்த குப்பை வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஹெடிங் ஒன்று போடப்பட்டிருந்தது. சரி, என்னோட கீழே போய் பார்த்தா பாத்தீங்கன்னா 12 மில்லியன் பேர் வந்து பார்த்திருக்கான்னு சொல்லி எவ்வளவு கொமெண்ட் இருக்கும் இதுல ட்விட்டர்ல. அவ்வளவு கொமெண்ட்ல பார்த்து கொண்டு போனா முழுக்க வந்து இனவாத கருத்து, எல்லாருமே வெள்ளையர்கள் தான். அதுக்கு அங்கங்க சிங்களவர்கள் வந்து தூபம் போட்டு கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், இவர்கள் 80-90ல இலங்கையில பிரச்சனை பண்ணி போட்டு உங்க வந்திருக்கிறார்கள், உங்கையும் பிரச்சனை பண்ண போறார்கள் அப்படின்ற மாதிரி கருத்துக்கள் அங்கங்க அவர்களும் போட்டு ஏற்றி விட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்க வெள்ளையர்கள் வந்து முழு இனவாதத்தை வந்து கக்கியிருந்தார்கள். பயங்கரமா பார்க்க இல்லாத தேங்காய் உடைச்சு இப்படி போடுகிறார்கள், இவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படின்ற மாதிரி. அதுக்கு எதுவுமே தெரியாது. விஷயம் அதுதான், எதுவுமே தெரியாது. 100% வெறுப்புத்தனமான கருத்துக்களை போட்டு வெகு விரைவில் எல்லாரும் வந்து அடிச்சு கலைக்கணும் அப்படின்ற அளவுல வந்து அங்க அவர்கள் வந்து அதை பற்றியே கமெண்ட் பண்ணி கொண்டே இருந்தார்கள். எங்களுக்கு பார்க்க பார்க்க வந்து ஒரு கமெண்ட் 12 மில்லியன் பேர் சொன்னா 1,20,00,000 பேர் வந்து அந்த வீடியோவை பார்த்திருக்கிறார்கள். ஜோதிச்சு பாருங்கள், இதே விஷயத்தை மாணிக்க பிள்ளையார் கோயில் நடந்த விஷயத்தை ஒரு நல்லது என்று சொல்லி நாங்கள் ஷேர் பண்ணி இருந்தால் 12 என்ன 1,20,00,000 பேர் பார்த்திருப்பார்களா? கேட்டா இல்ல. 12 மில்லியன் பேர் பார்த்திருப்பார்களா? பார்த்திருக்க மாட்டாங்க. இப்ப நீங்க எல்லாம் ஷேர் பண்றீங்க தானே, இவ்வளவு ஷேர் பண்றீங்க, பாக்குறீங்களா? பார்க்க மாட்டாங்க. ஆக மிஞ்சினா கூட சரி 1 மில்லியன் வர்றதை வந்து சரியான கஷ்டமா இருக்கும். விளங்குதா? 80 மில்லியன் தமிழர்கள் இருந்தும் 1 மில்லியன் வியூ வர்றது கஷ்டமா இருக்கும். ஆனால் அது ஒரு நல்ல விஷயத்தை, ஆனால் ஒரு கெட்ட விஷயத்தை அதே வீடியோ ஒரு கெட்ட விஷயம்னு சொல்லி காட்டி போட்டோம்னா டக்குன்னு அது பத்துது 12 மில்லியன் பேர் பார்த்துல முழுக்க யாருன்னா படிச்ச நாகரீகம் நான் அடைஞ்சேன்னு சொல்லி தங்களை சொல்லி கொண்டிருக்கிற உலகத்துக்கு தாங்கள் தான் வழிகாட்டுறேன்னு சொல்ற ஐரோப்பிய, அமெரிக்கா, கனடா வெள்ளக்காரர்கள் வந்து அதை பார்த்து ரசிச்சிருக்கிறார்கள். பார்த்துட்டு எப்படி ரசிக்கிறார்கள்? நல்ல ரசிகர்கள் இல்ல, பொய்யாக ஒரு வெறுப்பை கக்கறதுக்கண்டே அதை பார்த்திருக்கிறார்கள். எங்கள்ல அப்படியான இடம் இல்லை. போன இடத்துல எங்கண்ட கலாச்சாரத்தை விட்டு கொடுக்கலான்றதுக்காக தான் செய்கிறோம். அங்க பாரிஸ்ல வந்து யாரும் அதை வந்து பிள்ளையார் இதுக்காக பயன்படுத்துறதோ இல்லை, என்ன இதை வேணுமென்று நாங்க செய்யறோமோ இல்லை, இல்ல ஆக்களை மதம் மாத்துறோமான்ற இல்லை, எதுவுமே செய்யல. ஆனால் இதே வெள்ளையாளர் வந்து இலங்கையோ வேறு ஆசிய நாடுகளை பிடிக்க அங்கே இருந்த எல்லாருமே வந்து மதம் மாத்தினார்கள்.
எவ்வளவு விஷயம் செஞ்சார்கள். அந்த வளங்கள் எல்லாத்தையுமே கொள்ளையடிச்சார்கள். ஆப்பிரிக்கால இருந்து ஆசியா முழுக்க கைப்பற்றினார்கள். தாங்களாக கைப்பற்றினார்கள், யாருமே கூப்பிடல, அவர்களா வந்தார்கள், எல்லாத்தையும் கைப்பற்றி கொள்ளையடிச்சார்கள். எல்லாம் அடிச்சு கொண்டு வந்து அந்த காசுல தான் பாரிஸ் இருக்கட்டும், லண்டன் இருக்கட்டும், இல்ல மிகப்பெரிய நகரங்கள் இருக்கட்டும், பல பல பேர் எல்லாத்தையுமே வந்து கட்டினார்கள். எல்லாம் கட்டி முடிச்சு போட்டு இன்றைக்கு இவர்கள் வந்து அதாவது என்ன, இதை வந்து ஒரு நாட்டையும் கொள்ளையடிச்சு போறது இதுக்கெல்லாம் பெருசு இல்லை. அதெல்லாம் அதை பற்றி கதைக்கவே மாட்டார்கள். இன்றைக்கு அங்கங்க கருப்பன் ஒருத்தன் ஒரு பேக்கப் அடிச்சுட்டு, ஐயோ கருப்பன் பேக்கப் அடிச்சுட்டானே, இதுக்கு தான் இந்த நாட்டுக்கு வந்தவனா, இதுக்கு தான் புலம்பெயர்தல் தடை செய், இங்க வர விடாத அப்படின்னுவாங்க. அதனால இன்னொரு ஒரு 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 பரவாயில்ல செஞ்சாலே அது கூட இப்ப எல்லாம் நீங்க வழியா கருவர்கள் எல்லாம் சேர்ந்து செய்யறாங்களே இல்லை, அங்கங்க தனித்தனி எல்லாம் தனிநபர்களுடைய பிரச்சனை தான் போய் கொண்டிருக்குது. அந்த தனி ஒரு நபர் செய்யறதை இவ்வளவு பெருசா பாக்குற இவர்கள் ஒவ்வொரு நாடை எத்தனை நாட்டை வந்து இதுவரைக்கும் வரலாறு கொள்ளையடிச்சிருக்கிறார்கள், இன்னும் எத்தனை நாட்டை கொள்ளையடிச்சு கொண்டுதான் இருக்கிறார்கள். அதை பற்றி எங்கேயாவது யோசிச்சு பார்த்துக்கலாம் காட்சி கண்டே இல்லை. அது கேட்டா என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இல்ல அது நாங்கள் அங்க வேறாட்டிக்கு இன்னும் காடுகள் தான் இருந்திருப்பீர்கள், நாங்கள் வந்தபடினால்தான் இதெல்லாம் உங்களுக்கு இருந்தது, நீங்கள் வளங்கள் எல்லாம் வச்சு சும்மா வீணாகி கொண்டிருப்பீர்கள், நாங்கள் அதை வந்தா சரியா பாவிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றார்கள். உண்மையிலே இவர்கள் இயற்கை அழிச்சம் உலகத்தின சமநிலையை கெடுத்துவதுதான் இவர்களுடைய எல்லாத்தையும் சரியா வச்சிருந்தது அவரவர் அங்கங்க இருக்கிற அந்தந்த நாடுகளில் இருக்கிற பூர்வீக மக்கள் தான். இவர்கள் ஏதோ தங்களுக்கு தான் எல்லாம் தெரியும் என்று சொல்லி ஏதோ எல்லாம் செஞ்சு டெக்னாலஜி வளருது அது வளருதுன்னு நான் சொல்லி அதை கடைசியா கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்லி பூமி அழிகிற நிலைமை கொண்டு வந்து விட்டிருக்கிறார்கள். விட்டுட்டு என்ன செய்யறாங்கன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு விண்கலம் செய்து கொண்டிருக்கிறார்கள். வேற எங்கேயாவது இங்கே பூமி அழிஞ்சிட்டுன்னு சொல்லி சொன்னால் அந்த முக்கியமான இருக்கிற உலகத்தை ஆள்ற வர்க்கம் மட்டும் எங்கேயாவது வேற கோள்களுக்கு வந்து தப்பலாமா அப்படின்ற சாத்தியங்களை ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப அப்படிப்பட்ட இவர்களை நம்பி தான் இந்த வெள்ளையர்கள் வந்து ஏதோ ஏதோ சொல்லிக் கொண்டிருக்கணும். இவங்க சொல்ற எல்லாரும் வந்து பெரிய ஆட்கள் இல்லை, இவைய யாரும் இவங்க யாரும் அவங்க கூட்டிக் கொண்டு போக போறதும் இல்லை, கணக்கெடுக்க போறதும் இல்லை. இவர்கள் வந்து ஒரு பயத்திலையும் சரியான முறையில தமிழர்களையும் சரி, இந்த கருப்பர்களாக இருக்கட்டும் சரி, ஆப்பிரிக்கர்களாக இருக்கட்டும் சரி, இந்த கிழக்கிந்திய இந்தியர்களாக இருக்கட்டும் சரி, இவர்கள் வந்து இவர்களுடைய அவையுடைய கலாச்சாரங்களை பற்றி எந்த ஒரு தெளிவோ இல்லை எந்த ஒரு விஷயம் அறிகிறதுக்கு கூட வந்து அவர்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்றாங்க. தெரியாண்டே சொல்லிக் கொள்ளலாம். இப்ப தெரியாம இருக்க என்ன நடக்கும்னு சொன்னா பயம் பெறும். நீங்க சாதாரணமா இருட்டுக்குள்ள இருக்க ஏன் பயம் பெறுமாட்டா, இருட்டுக்குள்ள ஒண்ணும் தெரியாது. என்ன அப்ப அவர் பயம் தட்டுப்பட்டாலும் பாம்பு மாதிரி தான் இருக்கும். அப்ப அதே தான் இங்கேயும் இவைக்கு அதை பற்றி தெரியாது. தெரிஞ்ச வெள்ளைக்காரன் வந்து அமைதியா இருக்கிறாங்க, பாராட்டுறாங்க, நல்ல முறையில உறவை வந்து எங்களுடைய மற்ற இனங்களுடைய எல்லாத்தோடையுமே வச்சு கொள்றாங்க, மரியாதை எல்லாம் கொடுத்து கொள்றாங்க. ஆனா இவைக்கு அது தெரியுது இல்லை, தெரியவும் விரும்பவில்லை. காரணம் என்னன்னா அந்த மண்டைகள் ஒன்று ஏற்றி இருக்கு, நாங்கெல்லாம் பெரியாக்கள். அந்த சாதி ஊர்ல சாதியில ஒன்று சம்பந்தம் இல்லாமல் கோயில சும்மா சுத்தி ஒன்றுமே செய்யாம ஊதாத்தனமா சுத்தி கொண்டிருப்பாங்க. ஆனா நான் தான் பெரிய நினைச்சு கொண்டிருப்பான். நீ பெரியவன் சொன்னா அது செஞ்சா நீ பெரிய, ஏதாவது பெருமதி நீ வச்சிருந்தா நீ பெரிய. ஆனால் அந்த மண்டைக்கு அது மட்டும்தான் இருக்கும், என்ன பெரிய வேற எதுவுமே ஒண்ணு மண்டைக்குள்ள இருக்காது. அதே தான் நீங்க வெள்ளைக்காரர்கள் வந்திருக்கு. என்ன சொல்லி சொன்னா எதுவுமே செய்யாங்க, ஒண்ணுமே செய்யற மாதிரி இல்லை, சும்மா சுத்தி கொண்டிருப்பாங்க. ஆனா என்ன, நாங்க பெரிய அவங்க அந்த பெரியாக்கள்ன்ற நினைப்பிலேயே காணும் வயிறு நிறைஞ்சிடும் போல இருக்குது. அப்ப அதை வச்சு கொண்டு தான் வந்து அந்த ஈகோ நான் வந்து என்னால் எதுவுமே ஏற்றுக்கொள்ளாம இருக்குது. தமிழ் என்றது யுனெஸ்கோவை அறிவிச்சிருக்கிறது மிக பழங்காலத்து மொழி, அதாவது என்ன உலகின் மிக மூத்த பழம் மொழிகள்ல ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஒன்றுக்குள்ளேயும் தமிழத்தான் வந்து முதலாவதாக லிஸ்ட் பண்ணிருக்கிறார்கள்.
6 மொழியில தமிழை தான் போட்டுள்ளார்கள். அப்ப தமிழ் மொழி ஒரு மொழி என்பது எப்படி வருது? ஒரு இனத்தின் தொன்மையான வரலாறு தான் வந்து மொழியாக இருக்கும். மொழியே தொன்மையா இருக்குன்னு சொன்னா அந்த வரலாறும் தொன்மைதான். அப்ப எல்லாமே தொன்மையான ஒன்றை கொண்ட தமிழர்கள் நாங்கள். எங்களை பற்றி தெரியாமல் இருக்கணும்னு சொல்லி சொன்னால் அவைக்குத்தான் நட்டம். மற்றும் ரெண்டாவது, அவையால அவர்களும் எங்களும் தொன்மையா இல்லாதபடினால அவைக்கு எங்களை விளங்குறது வந்து சரியான கஷ்டமா இருந்தா வாய்ப்பு இருக்குது. மற்றது எங்களுக்கு ஒன்றுக்கு என்ன, நாங்கள் மேலே இருக்கணும் நாங்கள் தேவையில்லாம எங்களுக்கு விளங்கப்படுத்தணும் அந்த தேவை வந்து எங்களுக்கு இல்லை. அவைக்கு வேணுமெண்டா அவை எங்களை பற்றி அறிந்து கொள்ளட்டும். அதை அறிஞ்ச அப்புறம் அவைக்கு வந்து அதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. அது வந்து சும்மா ஈஃபில் டவரையும் வேற ஒரு இதையும் வச்சு கொண்டிருக்கிற இவைக்கு இவ்வளவு சொல்லி சொன்னால், இதை தமிழ்நாட்டுல போய் பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை கோயில்கள், எத்தனை கற்சிற்பங்கள், எத்தனை கட்டிடங்கள், எத்தனை கல்லணைகள், எவ்வளவு தூரம் வந்து நாங்கள் ஒரு நாகரிகம், அதாவது என்ன உலகம், ஐரோப்பா வந்து காட்டுக்குள்ள தமிழ் ஒன்று கேட்க அங்க கல்லணை எல்லாம் தமிழ்நாட்டுல கட்டப்பட்டிருக்கிறது. தமிழர்கள் வந்து அந்த அளவுக்கு டெக்னிக்காக வாழ்ந்துகிறார்கள். 2000 வருஷத்துக்கு முன்னமே உலகத்தில புதிய புதிய உலக ஒழுங்கை நடத்தி காட்டினது தமிழர்கள் தான். அதாவது கப்பல், அதாவது வணிக கப்பல் ரூட்டுகளுக்கு ஊடாக ஒரு உலக ஒழுங்கு, அதாவது இன்றைக்கு அமெரிக்கா செய்த 2000 வருஷத்துக்கு முன்னமே அதை தியரி எழுதி வச்சதே தமிழர்கள் தான். தமிழர்கள் செய்தும் காட்டியிருக்கிறார்கள். அந்த சைனால இருந்து ரோம் வரைக்கும் ஒரு மிக பெரும் கடல் ரூட்டையே கையாண்டு வச்சிருந்தார்கள். நாகரிகங்கள் கால வெள்ளம் தாண்டி இன்றைக்கு ஏதோ ஒரு கால நதியில கலிகாலம் என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். இல்லை இங்க வந்து ரெண்டு இந்த வார போற எதுவுமே தெரியாதவங்க கதையெல்லாம் கேட்க வேண்டிய நிலைமைக்குள்ள இந்த இனம் வந்து நிக்குது. என்ன செய்யறது, யாருக்கு அடுத்து நோடுறது? இது சம்பந்தப்பட்ட தகவல் இருந்தா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நன்றி.